அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro palani swamygal பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷபம் ராசிக்கு ஆனி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய ஒரு பொது பலன் மட்டுமே இது கோச்சாரத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டது. இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் கடந்த காலத்தில் இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் தொழிலில் சில பிரச்சனைகள், கூடவே பணிபுரிவர்களால் சில பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதே போல் நண்பர்கள் போல இருந்து துரோகிகளாக சில பேர் ஆகியிருப்பாங்க. தொழிலில் ஒரு மாற்றம் அல்லது இடமாற்றம் போன்றவையும், புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு நீங்கள் நினைச்சது கூட நடக்காமல் அதுவும் பெண்டிங், இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் ஒரு டென்ஷனான மனநிலை, ராகு ராசியிலே இருக்கிறதுனால ஒரு டென்ஷனான மனநிலை, குடும்பத்தில் ஒரு குழப்பம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. இந்த சூழ்நிலையிலிருந்து மாறுமா என்பதை பற்றியதான் இந்த பதிவு. முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். இந்த ரிஷப ராசிக்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசி, அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் பாவகத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் தான் ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு கிரக நிலைகள் என்று பார்த்தால் ராசியிலேயே ராகு பகவான், கூடவே புதன், இரண்டாம் பாவகத்திலே சூரியனும் ராசியாதிபதி சுக்கிரனும் ஆரம்பத்தில் மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அதே போல மூன்றாம் பாவகத்திலே செவ்வாய் நீசம் அடைகிறார். ஏழாம் பாவகத்தில் கேது பகவான் அனுசம் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் பாவகத்திலே சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். பத்தாம் பாவகத்திலே குரு பகவான் வக்ரம். 21/6/2021 குரு பகவான் வக்ரம். அதாவது இந்த ஆனி மாதம் என்பது 15/6/2021 முதல் 16/7/2021 வரை இந்த காலகட்டம் ஏறத்தாழ ஒரு 32 நாட்கள். இதுதான் ஆனி மாதம். இதில் கிரக நிலைகளை நம்ம பார்த்தோம். குறிப்பாக ராசியாதிபதி சுக்கிரனும் 22/6/2021க்கு மிதுனத்திலிருந்து, அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் பாவகமான கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மேலும் உங்களுக்கு புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று 22/6/2021க்கு புதனும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். புதன் பகவான் 7/7/2021க்கு ராசியிலிருந்து உங்கள் இரண்டாம் பாவகமான மிதுனத்திற்கு சென்று ஆட்சி பெறுகிறார். இந்த நிலையில் நாம பலன்களை பார்க்க வேண்டுமென்றால் உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் பாவகத்தில் இருக்காரு. மாதத்தின் தொடக்கத்துல ராசியில புதன் இருக்கிறது ஒரு பரிவர்த்தனை யோகம். மேலும் நான்குக்குரியவன் சூரியன் இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தாய் வழி உறவினர்களுடைய ஆதரவு இருக்கும் அந்த நேரத்துல. அதே போல வீடு வாசல் அல்லது கால்நடைகளால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிலருக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும், தன லாபம் இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எட்டாம் பாவகத்தை பார்க்கிறார். மேலும் உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரனுக்கு சனி பகவானுடைய பார்வை 22/6/2021க்கு பிறகு இருக்கிறதுனால உடல்நல பாதிப்புகளில் நீங்க கவனம் செலுத்திக்கணும். உடல்நல பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களுக்கு ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ஒரு டென்ஷனான ஒரு மனநிலையை தான் கொடுத்துட்டு இருப்பார். நீங்களே டென்ஷன் ஆகலைனா கூட உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை டென்ஷன் படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். பிள்ளைகள் மேல் நீங்கள் ரொம்ப அக்கறை செலுத்துவீங்க. அதே போல் சிலருக்கு குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் மன வருத்தமோ ஒரு ஃபீலிங்கோ இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே போல் சில பேருக்கு தொழில் விஷயமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தொழில் மாற்றம் அடைஞ்சது அல்லது எப்படி நம்ம பணம் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் கவலைகள் இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அது சக்சஸ் ஆகுமா இல்லையான்ற குழப்பங்கள், இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இந்த புதன் பகவான் ரிஷபத்திலே ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் அப் டு 7/7/2021 வரை இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு ஓடும். புதன் பகவான் 7/7/2021, அதாவது ஆனி மாதம் 23ஆம் தேதி Mithunam த்திலே ஆட்சி பெறும்போது உங்களுக்கு இந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். பிள்ளைகளால் சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவும். அதே போல பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நீங்க செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையோ அல்லது சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையோ ஏற்படும். புதன் பகவான் 7/7/2021க்கு Mithunam த்திலே ஆட்சி பெறுகிறார். சூரியனோடு சேர்கிறார். ஒரு புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. இதனால நீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை திறமையாக தன்னுடைய புத்திசாலித்தனத்தால சமாளிப்பீங்க. மேலும் உங்களுக்கு பண பிரச்சனைகளே இருந்தால் கூட உங்க புத்திசாலித்தனத்தால் அதை சமாளிப்பீங்க. மேலும் உங்களுக்கு அந்த நேரத்தில் பண வரவும் ஓரளவுக்கு, அதாவது எதிர்பார்த்த வருமானம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ரெண்டாவது, உங்களுக்கு மூணாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு கலஸ்தரக்காரனாகவும் அதாவது ஏழுக்குரியவனாகவும் விரையாதிபதியாகவும் வராரு. அவர் மூணாம் இடத்துல நீசம் பெறுறதுனால மேலும் சனியோட பார்வையில் இருக்கிறாரு. மாதத்தின் 22/6/2021 வரை, அதாவது மாதத்தின் தொடக்கத்தில் ஒரு வாரம் வரலும் நீங்க வாழ்க்கை துணைவரோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் வரலாம் அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலை பாதிப்புகள் வரலாம். அதே போல உங்களுக்கு 22/6/2021 பிறகு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மூன்றாம் பாவகமான கடகத்திற்கு வரும்போது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதற்கு சனி பார்வை இருக்கிறது. அதனால் மாதத்தின் தொடக்கத்தில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 22/6/2021க்கு பிறகு கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை அல்லது ஒரு அந்நியோன்யம், தாம்பத்தியத்தில் ஒரு சிறப்பான ஒரு நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் மூணாம் பாவகத்தில் செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு இத்தனை நாளாக இருந்த தடைப்பட்ட வருமானம் ஓரளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் நீசமானாலும் உங்களுக்கு பாவகத்து அடிப்படையில் பார்க்கும்போது மூணாம் இடத்துல வந்து சுக்கிரனோட ராசியாதிபதியோடு செவ்வாய் சேரும் பொழுது உங்களுடைய முயற்சிகளில் நல்ல வெற்றியை ஏற்படுத்தும். நீங்கள் இந்த நேரத்தில் வந்து எந்த முயற்சியில் இறங்கினாலே அந்த முயற்சியில் சக்ஸஸ் ஏற்படும். அதனால் உங்களுக்கு தொழில் விஷயமா நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்க ஓரளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் இருக்கும். அதே போல் மூன்றாம் பாவகத்தில் செவ்வாய் இருக்கிறது வந்து சத்ரு ஜெயம். உங்கள் கூடவே இருந்து உங்களை வந்து போட்டு கொடுத்த அல்லது உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு குழிபறித்த துரோகிகளை வந்து நீங்கள் சத்ரு ஜெயம் காலகட்டமாகவும் இந்த ஆனி மாதம் இருக்கும். மேலும் மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு முருகன், அதாவது பழனி முருகனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது வந்து உங்கள் கஷ்டத்தை குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். காலையில் மாலையில் அங்கம் துலக்கி ஆச்சாரத்துடன் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் தனை சிந்தை மாறாமல் படித்து வந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு கஷ்டங்களும் குறையக்கூடிய வாய்ப்பு நல்லாவே இருக்கு. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்கிறவங்க அல்லது கூட்டாளியோட கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தாங்க கூட்டாளிகளோட சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் யார் நண்பர்கள் நம்பிட்டு இருக்கீங்களோ அந்த நண்பர்கள் மூலம் கூட சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால வந்து இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கு கந்த சஷ்டி கவசம் தனை நீங்கள் சிந்தை மாறாமல் படித்து வர உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களுக்கு ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து வாழ்க்கை துணைவரோட இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதம் குறையும். எப்படின்னாக்க கேது பகவான் அனுஷ நட்சத்திரம் 9ஆம் அதிபதி சனி பகவானுடைய நட்சத்திர சாரம் இந்த மாசத்துல போறதுனால வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலை பாதிப்புகள் இருந்தால் கூட அவை நீங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். மேலும் ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் ஆனி மாதம் ஏற்படும். கடந்த காலத்தை போல் இல்லாமல் இந்த ஆனி மாதம் குறிப்பாக 22/6/2021க்கு பிறகு ஏற்படும். அதே போல 9ஆம் பாவகத்துல சனி வக்ரம். இந்த சனி வக்ரமாவது உங்களுக்கு ஒரு நிலையில் பாதகத்தை கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி, அதே போல உங்களுக்கு அவரே பாதகாதிபதியாக வராரு. சனி பகவான் வக்ரமாகிறதுனால அங்க உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், அதாவது குறிப்பா தந்தை வழி உறவினர்களோட சில பேரு கூட கருத்து வேறுபாடு, அல்லது பூர்வீக சொந்தங்களோட சிலருக்கு கூட கருத்து வேறுபாடு, அல்லது தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு, அல்லது வந்து சொத்து அல்லது வீடு, பூர்வீக சொத்து போன்றவற்றில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் நீங்கள் கையாளக்கூடிய சூழ்நிலை வரும். சிலருக்கு வந்து ஒரு இடமாற்றம், ஒரு வீடு மாற்றம் அல்லது ஒரு ஊர் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. 21/6/2021க்கு பிறகு குரு பகவான் வக்ரமாகிறார். இது உண்மையிலேயே சிறப்பானது. ஏனென்றால் சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் அல்லது வேலையில் திருப்தி இல்லாத ஒரு நிலைமை இருந்திருக்கும். அந்த திருப்தி இல்லாத நிலைமை வந்து கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
வேலை மாற்றத்தால் ஏற்பட்ட திருப்தியின்மை உங்களுக்கு சரியாகும். அதே போல சில பேருக்கு புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு வேலை அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் தொழிலில் இருந்தக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையும். மேலதிகாரிகளுடைய டார்ச்சர், ஒர்க் ப்ரெஷர் போன்ற வகையும் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக தொழில் தொடங்குவதற்கு இந்த காலகட்டம் சாத்தியமானதாக இருக்காது. அதுக்கு இன்னும் சில மாதங்கள் செல்ல வேண்டும். உங்களுக்கு பொறுத்தவரையிலும் இருக்கிற வேலையை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு இன்கம் இந்த மாதம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.